ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்னைக்கு ஒரு 38வது நாள் ஒரு முக்கியமான காரியத்துக்காக நம்ம தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். 150 நாட்கள் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற ஒரு குடும்பமாக நம்ம குடும்பம் மாறணும். சீனாய் மலையில மோசேவோடு தேவன் பேசினதுக்கு காரணம், அவருடைய மகிமையை இறக்குனதுக்கு காரணம், இஸ்ரவேலில் இருக்கிற எல்லா குடும்பங்களும், இஸ்ரவேல் குடும்பங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும், தேவ நாமத்தை உயர்த்தணும், தேவ நாமத்துக்கு ஒரு மகிமையுள்ள ஒரு சாட்சியாய் இருக்கணும்னு சொல்லிதான் ஆண்டவர் உதவி செய்கிறார். அப்ப அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாத ஒரு நிலைமை, அந்த ஆசீர்வாதத்துக்கு நீங்களும் நானும் அடிபணி முடியாத சில நிலைமை, இதெல்லாம் மாறுவதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டும்படி நாம ஜெபிக்க போகிறோம். நான் விசுவாசத்தோடு சொல்ல முடியும், என் கூட சேர்ந்து நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்துக்கு ஒரு பெரிய பலனை நீங்க பார்ப்பீங்க. ஏமே 10 ஜெப குறிப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். உங்க குடும்பத்துல பெருக்கம் இல்லையா? ஒரு பெரிய போராட்டமா இருக்கா? ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கான 10 ஜெப குறிப்புகள் தான் இது. ஒவ்வொரு நாளும் இந்த 150 நாள்களை நீங்க ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட ஜெப குறிப்புகளாக தொடர்ந்து நீங்க ஜெபிக்க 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 ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற அற்புதம் எவ்வளவு பெருசுன்றதை உங்களால பார்க்க முடியும். அவர் உங்க கூட இருந்து அற்புதமா பல காரியங்களை நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் செய்து உங்களை உயர்த்துவார். அப்பதான் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், உங்களுக்காக எவ்வளோ காரியத்தை மகத்துவத்தின் அடிப்படையில் செய்து உங்களை என்னையும் பெருக பண்ணுகிறார்ன்றதை உங்களால புரிந்து கொள்ள முடியும். என் கூட சேர்ந்து ஜெபிக்க தயாரா இருக்கிறீங்களா? பாருங்க, முதல் ஒரு ஜெப குறிப்பு. நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல அந்த கீழ்ப்படிதல் தான் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற வழியா இருக்கிறது. அதை மையப்படுத்தி தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். முதல்ல நீங்க ஜெபிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு முழுமையான கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற வழியை நம்ம குடும்பத்துக்குள்ள கொண்டு வருங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் சொன்னதை செய்வோம் என்ற அந்த மனசு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வரணும். அப்போ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற உங்க அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் எதை மையப்படுத்தி வாழணும், எதை மையப்படுத்தி நகரணும்? ஒரே ஒரு காரியம்தான், ஒரே ஒரு காரியம். உங்களை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. எவ்வளவு பேரால ஆமேன்னு சொல்ல முடியும்? உங்களை வழி நடத்துகிறவர் கிறிஸ்து. அவரால் சகலமும் நன்மைக்கு எதுவாக நடத்த முடியும், நன்மைக்கு எதுவாக அவரால் செய்ய முடியும். அப்ப நீங்க எப்படி ஜெபிக்கணும்? முழுமையான கீழ்ப்படிதல் குடும்பத்துக்குள்ள காணப்படும், பிள்ளைகளுக்குள்ள காணப்படும். அப்படி காணப்படும் போதுதான் அந்த ஆசீர்வாதம் ரொம்ப வலிமையா இவங்க வாழ்க்கையில வேலை செய்யுங்க. அதுக்காக சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ரெண்டாவது, வார்த்தைய கேட்ட உடனே உடனடியாக வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் செயல்படுகிறவர்களாகவும் நீங்களும் நானும் மாறணும். தாமதம் இல்லாம ஆண்டவரே உங்க வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிற ஒரு ஆவிக்குரிய அந்த அனுபவத்தை எங்களுக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும்படி நான் உங்களை கேட்கிறேன். அதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மூன்றாவது ஜெப குறிப்பு, ஆசீர்வாதத்தின் திறவுகோல் எது தெரியுங்களா? கீழ்ப்படிதலால வருகிற ஆசீர்வாதம் தான் நம்ம வீட்டுல நிலைச்சிருக்கோம். அதிகாரத்தினால பெறுகிற ஆசீர்வாதம், ஆளுமையினால பெறுகிற ஆசீர்வாதம், அதட்டி வாங்குற ஆசீர்வாதம் வீட்டுல நிலைச்சிருக்காது. அவ குடும்பத்துல கீழ்ப்படிதல்னால நல்லா நிறைய ஆசீர்வாதங்கள் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாதனாலதான் தோட்டத்தை விட்டே வெளியே போனாங்க. நம்ம குடும்பத்தை விட்டு நிறைய நேரத்துல பிள்ளைங்க வெளியே போடுறாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் மாறணும். அப்படின்னா நீங்களும் நானும் பாரத்தோடு தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது தேவன் மாற்றுவார். நான்காவது பாருங்க, ஒன்றுபட்ட ஒரு முடிவை நம்ம குடும்பம் எடுக்கணும். எப்படிப்பட்ட ஒன்றுபட்ட ஒரு முடிவுனா, ஆண்டவரே உங்க சித்தத்துக்கு குடும்பம் ஒரு மனதோடு கூட நாங்க நிற்கிறோம்பான்னு சொல்ற ஒரு காரியம். தேவ சித்தத்துக்கு ஒரு மனதமா நிக்கிற ஒரு ஒன்றுபடுகிற ஒரு குடும்பம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். நம்ம குடும்பத்தை அப்படிப்பட்ட குடும்பமா இருக்கணும். அதை உங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து சொல்லி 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 நீங்க ஜெபம் பண்ணுங்க. தேவன் பெரிய காரியத்தை செய்வார் குடும்பத்துல. ஐந்தாவது, சந்தேகத்துக்கு பதிலா விசுவாசம் குடும்பத்துல இருக்கணும். ஒரு விஷயம் சொன்னா சந்தேகப்படுறது அப்படி இல்லை. ஐந்தாவது ஜெப குறிப்பு விசுவாசம். அதாவது சந்தேகத்துக்கு பதிலாக விசுவாசம் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வளரணும். அதுவும் புரியாத நேரங்கள் அப்போ கீழ்ப்படிந்து விசுவாசத்துல நடக்கிற ஒரு தருணமா நம்ம குடும்பத்துல ஒவ்வொருவரும் மாறணும். அதை நீங்க சொல்லி சொல்லி ஜெபிக்கும் போது நிச்சயம் நான் விசுவாசிக்கிறேன், அதை அப்படியே ஆண்டவர் செய்வார். ஆறாவது பாருங்க, தலைமுறையே கீழ்ப்படுகிற அடையாளத்துக்கு போகணும் அப்படின்னா பிள்ளைங்க தேவனுடைய வார்த்தையை மதிக்கணும். ஆறாவது என்ன? மதிக்கணும். தேவனுடைய வார்த்தையை மதிக்கிற பிள்ளைகளா உங்க பிள்ளைங்க இருக்கணும். கணவர் இருக்கணும், மனைவி இருக்கணும், பெரியப்பா பெரியம்மா, அப்பா அம்மா, நீங்க யாரா இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கிற உறவுகளுக்காக தேவ வார்த்தைக்கு மதிக்கிறவர்களை என் குடும்பத்துல கொடுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்படியே ஆண்டவர் அற்புதமா அதை உங்க வாழ்க்கையில குடும்பத்துல தெய்வம் செய்வார். ஏழாவது, பிடிவாதம் இல்லாம ஜெபி. அதாவது பிடிவாதம் இருக்கக்கூடாது. என்னன்னா தேவனுடைய வார்த்தை மனமாற்றம், பாவத்திலே இருக்கிறது, தேவையில்லாத காரியத்திலே இருக்கிறது, தேவனுக்கு பிரியமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது, அதை விட்டு வெளியே வேணா பிடிவாதம் பிடிக்கிறது. இதுல நேரத்தை அதிகமா செலவு பண்ணாம தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேரத்தை அதிகமா செலவு பண்ணுகிறவர்களாய் நம்ம குடும்பத்துல எல்லாரும் மாறுவதற்கு நீங்களும் நானும் உறுதுணையாய் ஜெபம் பண்ணணும். குடும்பத்துல பிடிவாதத்திலிருந்து ஒரு புது மாற்றம் வரணும். அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட பிடிவாதம் சில பேருக்குள்ள இருக்குமானால் அது இந்த நாளோடு மாறணும்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தது வந்து பாருங்க, எந்த அழுத்தம் வந்தாலும் ஆண்டவருடைய கட்டளைகளை, தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க. சோதனையில கூட கர்த்தருடைய வார்த்தையை உறுதியா பிடிக்கிறவங்க.
ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆனா அதுக்கு மாறா சில விஷயம் நடக்கும். அதனால ஆண்டவருடைய வார்த்தையை மறந்துட்டு அந்த வார்த்தையை மதிக்காம உலக வாழ்க்கைக்கு போனோம்னா பிரச்சனை அதிகம். அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு உறுதியா இருக்கிறவங்க நம்ம குடும்பத்துல எழும்பணும். அதை நல்லா வாய்களை திறந்து அப்படியே சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஒன்பதாவது, நம்ம வீடு சாட்சியா இருக்கணும். சாட்சி எப்போ வரும்? கீழ்ப்படிஞ்சா வரும். கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அப்பதானே சாட்சி வரும். அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து என் குடும்பத்துல என் கணவருக்கு ஒரு சாட்சி, என் மனைவிக்கு ஒரு சாட்சி, என் அப்பா அம்மாவுக்கு ஒரு சாட்சி, இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் தகப்பனே சாட்சி உண்டாகணும். சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை, சாட்சி உள்ள ஒரு காரியம், அது வெளிப்படணும். அப்போ ஒன்பதாவது ஜெப குறிப்பு, சாட்சிக்காக தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. தேவன் நிச்சயம் உங்களை அற்புதமா நடத்துவார். பத்தாவது, விசுவாச அறிவிப்பு. என்ன விசுவாச அறிவிப்பு? சீனாய் மலையில ஜனங்கள் உறுதியாய் சொன்னது போல நாங்களும் உமது வார்த்தையை நிலைத்திருந்து ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற ஒரு குடும்பமாக மாறுவோம். சீனாய் மலையில எப்படி அந்த ஜனங்கள் உறுதியா இருந்தாங்க, தேவ திட்டத்துக்கு தேவ சித்தத்துக்கு உறுதியா இருந்தாங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, இந்த 10 ஜெப குறிப்புக்காக உங்க வீட்டுல ஜெபம் பண்ணுங்க. உங்க நிலைமையை மாத்தி, உங்க சூழலை மாத்தி, தேவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு உதவியாய் நிற்கிறதுன்னு சொல்லி ஒரு பெரிய ஆச்சரியம் உண்டாகிற அளவுக்கு கர்த்தர் உங்க நிலைமையை மாற்றுவார். நீங்க விசுவாச அறிக்கை 10வது என்ன தெரியுங்களா? என் குடும்பம் கீழ்ப்படியும். ஆமேன் சொல்லுங்களேன். என் பிள்ளைங்க கீழ்ப்படிவாங்க. ஆமேன். என் கணவர் கீழ்ப்படிவாரு. என் இளைய மகன், என் மூத்த மகன், என் குடும்பத்துல எல்லாரும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருப்பாங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்க வார்த்தையை கேட்டு இயேசுவின் நாமத்தினால விசுவாச அறிக்கை, சந்தேகத்துக்கு பதிலா, கோபத்துக்கு பதிலா, நடக்குமா நடக்காதான்ற மன அலைச்சலுக்கு பதிலா கர்த்தர் உங்க வாழ்க்கையை கட்டுவாராக, உங்க ஊழியத்தை கட்டுவாராக, உங்க குடும்பத்தை கட்டுவாராக. தேவனே உங்களை நடத்துவாராக இயேசுவின் நாமத்தினால. விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுங்க. 10வது ஜெப குறிப்பு. அப்படியே ஜெபத்துல என் வீடு மாறிடும், என் குடும்பம் மாறிடும், தேவ ஆசீர்வாதத்தை என் குடும்பம் பார்க்கும், தேவ மகிமையை என் குடும்பம் பார்க்கும், தேவ அடையாளத்துல என் குடும்பம் நிற்கும், தேவன் அப்படியே என் குடும்பத்தை நடத்துவீர், நகர்த்துவீர். அதற்காக நன்றி ஆண்டவரே, கிருபையுள்ளவரே நன்றி, இரக்கமுள்ளவரே நன்றி, மகத்துவம் உள்ளவரே நன்றி, வல்லமையுள்ளவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நீரே சகல விதமான பலத்தினாலையும் எங்க குடும்பத்தையும் எங்களையும் அடையாளப்படுத்தி நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க ஒருபோதும் சோர்ந்து போயிடாதீங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் உங்களோடு இருக்கிறார்.
38வது நாள் இன்னைக்கு. இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய சமூகத்துல பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய திட்டத்துல பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. உங்க நிலைமையை மாத்தி, உங்க சூழலை மாத்தி அவர் உங்க கூட இருந்து பெரிய அற்புதத்தை செய்வார். அவர் உங்க கூட இருக்கிறார் என்பதே ஒரு பெரிய சாட்சி. அது உங்க வாழ்க்கையில நடக்கும்போது தெரியும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். காட் bless யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. தொடர்ந்து உங்களுக்காக நாங்க ஜெபித்து கொள்ளுவோம். எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் 150 நாள்ல ஒரு பெரிய அற்புதம். அரரா துவங்கி கொல்கோதா வரையில உயிர்த்தெழுதல் அடையாளத்தை பார்க்கும் வரை கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அனுபவிக்கிற ஒரு குடும்பமாக மாற்றுவார். காட் bless யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.